கணேசாய நமக. முருகாசரணம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. உலகத்தில் உள்ள ஜீவராசிகள் அனைத்தும் ஆன்மாக்கள் என்பதால் ஜீவர்கள் அனைத்தும் ஒரே ஆன்ம இனம் என்னும் ஒருமைப்பாடு உடையது. ஆன்மாக்கள் அனைத்தும் இறைவனருளால் தேகங்களில் வருவிக்கப்பட்டு ஜீவன்களானதால் ஜீவர்களெல்லாம் சகோதர உரிமை உடையது. அதுவே ஆன்ம உரிமை. அந்த உரிமையால் ஒரு ஜீவனுக்கு துன்பம் உண்டாகும் பொழுது அதை கண்ட மற்றோர் ஜீவனுக்கு உருக்கம் உண்டாக வேண்டும். அதுவே ஆன்ம உருக்கம். அந்த உருக்கத்தால் அந்த ஜீவனின் துன்பத்தை நீக்க வேண்டும். அதுவே ஆன்ம நேயம். ஆன்ம இனம் என்னும் ஒருமை வந்தால்தான் ஆன்ம உரிமை வரும். அந்த உரிமை வந்தால்தான் ஆன்ம உருக்கம் வரும். அந்த உருக்கம் வந்தால்தான் ஆன்ம நேயம் வரும். அந்த ஆன்ம நேய ஒருமைப்பாட்டு உரிமையை கொண்டு உயிர்களுக்கெல்லாம் உதவிடல் வேண்டும். புலன்களையும் புலால் உணவும் தவிர்த்து உயிர் இரக்கத்தை வளர்த்து தனிப்பெரும் கருணை பெற்று இன்ப பெருவாழ்வில் வாழ வேண்டும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைத்து நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. வள்ளலார் மலரடி வாழ்க வாழ்க வாழ்கவே. நன்றி.